வணக்கம். அல்லாவின் பெயரால மக்கள் நலப்பணி செய்வதற்காக தானமாக வழங்கப்பட்ட நிலம் தான் வந்து வக்போர்டு நிலங்கள். இந்த வக்போர்டு நிலங்களை பராமரிப்பதற்காக, ஒழுங்குபடுத்துவதற்காக இன்றைய பிஜேபி அரசாங்கம் வந்து இந்திய பார்லிமெண்டத்துல வந்து வக்போர்டு வாரிய சொத்துக்களை வந்து ஒழுங்குபடுத்தும் விதமாக வந்து ஒரு மசோதாவை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. அது வந்து இந்தியாவுடைய பார்லிமெண்டத்துல ரெண்டு அவைகளிலுமே வந்து பெரும்பான்மை பெற்று அது வந்து பாஸ் ஆயிருக்குது. அந்த வக்போர்டு சொத்துக்களை வந்து ஒழுங்குபடுத்தும் விதமாக கொண்டு வரப்பட்ட அந்த மசோதாவை எதிர்த்து இந்தியாவில் உள்ள பல மாநில அரசுகள் வந்து எதிர்த்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல இந்தியா முழுவதும் உள்ள இஸ்லாமிய அமைப்புகள், பொது அமைப்புகள்லாம் வந்து நிறைய வந்து ஆர்ப்பாட்டங்களை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வராங்க. தமிழ்நாட்டில் உள்ள நாம் தமிழ் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு சென்னையில வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்காரு. வக்போர்டு வாரிய அந்த சொத்துக்களை ஒழுங்குபடுத்தும் அந்த சட்ட மசோதாவை வந்து திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் உள்ள பல மாவட்டங்கள்ல நாம் தமிழ் கட்சிக்காரர்கள் இன்னைக்கு வந்து அந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்காங்க. வக்போர்டு வாரிய அந்த சட்ட மசோதாவை ஏன் திரும்ப பெறணும்? இத்தனை ஆண்டு காலமா பின்பற்றப்பட்ட வந்த அந்த நடைமுறை என்ன? வக்போர்டு வாரியம்னா என்ன? அதுக்கு எவ்வளவு சொத்துக்கள் இருக்கு? அந்த மசோதாவை நம்ம ஏன் எதிர்க்கணும்? அதை பிஜேபி அரசாங்கம் ஏன் கொண்டு வருது அப்படின்னு குறித்துலாம் இந்த வீடியோவை நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். முதல்ல வக்புனா என்ன? அதாவது பெருமகனார் நபிகள் நாயகத்துடைய காலத்திலே வந்து கலிஃபா உமர்ங்கிறவர் வந்து மக்களுக்கு வந்து சேவை புரியும் விதமாக வந்து கொஞ்சம் நிலங்களை வந்து கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. அப்படி கொடுக்கப்படுற ஒரு நிலத்துக்கு வந்து வக்ப் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகர் காலத்துல வந்து அதுக்கு பெயரிடுறாங்க. அதன் பின்பு இஸ்லாமிய நாடுகள் வந்து மக்களுக்கு வந்து யாராவது தானமா வழங்குறாங்க, யாராவது கொடுக்கறாங்க அப்படின்னா அந்த நிலங்களை வந்து ஒழுங்குபடுத்தி அதை வந்து ஒரு வாரியமாக வந்து பின்பற்றப்பட்ட அந்த நிலங்களுக்கெல்லாம் வக்போர்டு வாரிய சொத்துக்கள் அப்படின்னு சொல்லி உலக நாட்டில் உள்ள இஸ்லாமியர்கள் எல்லாம் பின்பற்றி வராங்க. அதே போல இந்தியாவில் வந்து எப்போ வருது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா பதினாலாம் நூற்றாண்டுல வந்து முகமது கோர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் நிலத்தை வந்து இஸ்லாமிய மக்கள் பொதுமக்கள் பயன்பெறும் விதமாக வந்து ரெண்டு ஏக்கர் நிலத்தை வந்து கொடுக்கிறார் தானமாக. அந்த நிலத்தை தன்னுடைய மூத்த குருமாருடைய கட்டுப்பாட்டின் கீழே அதை ஒப்படைக்கிறார். அப்படி ஒப்படைக்கப்பட்ட நிலம் வந்து வக்போர்டு வாரிய சொத்து அப்படின்னு சொல்லி முதல் முதலாக இந்தியாவில வந்து பதினாலாம் நூற்றாண்டுல தான் வந்து அழைக்கிறாங்க. அதன் பிறகு வந்து டெல்லியை கைப்பற்றிய சுல்தான்கள், முகலாயர்கள் இவங்க எல்லாம் வந்து நிறைய சொத்துக்களை வந்து வக்போர்டு வாரியத்துக்கு கொடுக்குறாங்க. அதன் பிறகு இஸ்லாமிய மார்க்கத்தின் மீது பற்று ஏற்பட்ட இந்து மக்களும் அந்த வக்போர்டு வாரியத்துக்கு நிலங்களை கொடுத்திருக்காங்க. இப்படி ஆஹ் இஸ்லாமிய பள்ளி வாசல்களுக்கும் மதராசாக்களுக்கும் தானமாக வழங்கப்பட்ட நிலம்தான் வந்து இந்த வக்போர்டு வாரிய சொத்துக்கள். இந்த வக்போர்டிய வாரிய சொத்துக்கள் வந்து ஒழுங்குபடுத்தி அதை வந்து மக்களுக்கு பயன்பெறும் விதமாக அதை வந்து நிர்வகிப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பின் பேர் தான் வக்போர்டு வாரியம் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து ஒரு ஒழுங்குபடுத்துது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு மாறுதலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு ஒரு மாறுதலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ஒரு மாறுதலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ஒரு மாறுதலும், ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு மாறுதலும் சொல்லி பல மாறுதல்களை கொண்டு வந்து அந்த வக்போர்டு வாரிய சொத்துக்களை வந்து ஒழுங்குபடுத்தி மாநில அரசாங்கத்துக்கு கீழே வக்போர்டு வாரியம் வந்து செயல்படும். அதாவது ஒவ்வொரு ஊர்லயும் வக்போர்டு சொத்துக்கள் எவ்வளவு இருக்குது, அதுல இருந்து வரப்ப அதுல இருந்து பெறப்படுற வருமானம் எவ்வளவு, அந்த சொத்துக்கள் இருந்து பெறப்பட்ட வருமானங்கள் என்னென்ன செஞ்சிருக்கீங்க, யார் யார் நிர்வகிக்கிறாங்க அப்படிங்கிறது குறித்தெல்லாம் வக்போர்டுக்கு வரும். அந்த வக்போர்டு வாரியம் என்ன பண்ணுடான்னா ஆஹ் மாநில அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டின் கீழே, அவங்களுடைய கண்காணிப்பின் கீழே வந்து அது இயங்கும். இந்த வக்போர்டு வாரியத்துக்கெல்லாம் ஒரு ஹெட்டாக வந்து மத்தியில வந்து ஒரு வக்போர்டு வாரிய தலைமை இருக்கும். இவ்வளவு ஆண்டு காலமா இப்படித்தான் இருந்தது. இப்படி வக்போர்டு வாரியத்துக்கு எவ்வளவு சொத்து இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்தியாவிலேயே மிகப்பெரிய அரசு நிலங்களை வச்சிருக்கிற நிறுவனம் எதுன்னு பாத்தீங்கன்னா மூன்று நிறுவனங்கள். ஒன்று இந்தியாவுடைய ராணுவம், ரெண்டாவது இந்தியாவுடைய ரயில்வே, மூன்றாவது இந்த வக்போர்டு நிலமாக சொல்லப்படுது. இந்த மூன்று நிறுவனங்கள் தான் அதிக நிலங்களை வந்து இந்தியாவில வந்து வச்சிருக்காங்க. அதே போல இந்த வக்போர்டு வாரியத்துக்கு வந்து எவ்வளவு சொத்து இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் ஏக்கர் இருப்பதாக சொல்லப்படுது. இந்த ஒன்பது லட்சம் ஏக்கர் என்பது கிட்ட துல்லியமாக சொல்லணும்னா ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர். இந்த ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கரும் எப்படி வந்தது? சுல்தான்கள், முகலாயர்கள், இந்துக்களும் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா பாகிஸ்தான்ங்கிற நாடு பிரிவினையின் போது கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கும் பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்கும் இடம்பெயர்ந்தாங்க. அப்படி இடம்பெயர்ந்த பல இஸ்லாமியர்கள் தங்களுடைய உடைமைகளை, தங்களுடைய சொத்துக்களை இன்னாருக்கென்று யாருக்கும் கொடுக்காம அந்த சொத்துக்களை எல்லாம் வக்போர்டு வாரியத்துக்கே அப்படியே கொடுத்துட்டு போயிட்டாங்க. அல்லாவின் பேர்ல இது மக்களுக்கு வந்து பயன்பெறட்டும் அப்படின்னு கொடுத்துட்டு போனாங்க. அந்த சொத்துக்கள் அனைத்துமே விற்பதற்கோ வாங்குவதற்கோ யாருக்கும் உரிமை கிடையாது. சரி, அந்த சொத்துக்கள்லாம் இப்ப என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து தர்காக்கள் கட்டப்பட்டிருக்கு, பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கு, பள்ளி கொடுக்கிற மதராசாக்கள் கட்டப்பட்டிருக்கு, கடைகள் கட்டப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு பேரிடர் காலங்கள்ல மக்கள் வந்து மக்கள் வந்து துன்பப்படும் போது இந்த வக்பு வாரியத்திலிருந்து வர்ற வருமானங்கள் மூலமாக மக்கள் பயன்பெறுவதற்கான வேலைகளை செய்யறாங்க. நம்ம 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 கிட்ட நிறைய பேர் வந்து பழகிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இஸ்லாமியர்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சொத்துக்கள் இருக்கணும், அது எல்லாருக்கும் பொதுவாக்கலாமே அப்படின்னு சொல்லி சில பேர் நம்மிடமே வந்து வாதம் செய்யறத நம்ம பார்க்க முடிஞ்சுது. இப் வக்போர்டு சொத்துக்களை மாதிரி சொத்துக்கள் வந்து இஸ்லாமியர்கள் மட்டும்தான் இருக்குதா அப்படின்னா இல்ல.
இப்ப இஸ்லாமியர்களுக்கு எப்படி வக்போர்டு சொத்துக்கள் இருக்கோ அதே போல இந்தியாவில் உள்ள கோயில்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி எட்டு லட்சம் ஏக்கர் வந்து கோயில்களுக்கு நிலமாக இருப்பதாக சொல்லப்படுது. தமிழ்நாட்டுல வந்து பட்டியல் சமூக மக்களுக்காக அன்றைய பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட பனிரெண்டு லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலம் இருக்குல்ல, அந்த நிலங்கள் வந்து பட்டியல் சமூகத்துக்காக வழங்கப்பட்டிருக்கு. அதே போல தமிழ்நாட்டில வந்து குற்ற பரம்பரையாக இருக்கிற ஜாரி நிலங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி ஒன்பதாயிரம் ஏக்கர் வந்து அன்றைக்கு காலகட்டத்தில் கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அதே போல இந்திய சுதந்திரத்துக்காக போராடின தியாகிகளுக்காக வந்து பத்தாயிரம் ஏக்கர் வந்து நிலங்கள் வந்து அன்னைக்கு வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலங்கள் எல்லாம் அதே போல சீக்கியர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு, அதே போல கிறிஸ்தவர்களுக்கு வந்து நிலங்கள் தனித்தனியாக ஒதுக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே அவரவர்களுக்கு பயன்படும் விதமாக வழங்கப்பட்ட நிலங்கள் இன்னைக்கு என்ன இருக்கு அப்படின்னா அது எல்லாமே ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலங்கள் எல்லாம் இப்ப பன்னிரெண்டு லட்சம் ஏக்கர் வந்து பஞ்சமி நிலம் இருக்கிறாங்கன்னா அந்த பன்னிரெண்டு லட்சம் ஏக்கர்ல அவங்ககிட்ட எதுவுமே போய் சேரல, எல்லாமே ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. அதே போல வந்து ஜாதி நிலங்கள் சொல்லப்படுகிற இந்த குற்றப்பரம்பினருக்கு வழங்கப்பட்ட நிலங்கள் வந்து அவங்ககிட்ட கிடையாது, இப்போ அதுவும் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. தியாகிகளுக்காக வழங்கப்பட்ட நிலங்கள் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்ககிட்ட கிடையாது, பூரா வந்து ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி வக்போர்டு வாரிய சொத்துக்களும் இன்னைக்கு பல சொத்துக்கள் வந்து இன்னைக்கு வந்து ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம வக்போர்டு வாரியத்துக்கு இன்னைக்கு நிறைய இடங்கள்ல கடைகள் கட்டப்பட்டிருக்குன்னு சொன்னேன்ல, அப்படி கட்டப்பட்ட கடைகளுக்கு வந்து வரி வசூல் எவ்வளவு வசூல் பண்றாங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன வரி வசூல் கொடுத்தாங்களோ அந்த வரி வசூலை தான் இன்னைக்கும் கொடுத்துட்டு இருக்கான். இப்ப உதாரணமா நமக்கு தெரியும், பெங்களூர்ல வந்து வக்போர்டு வாரிய சொத்துக்கள் இருக்கு, பல இடங்கள்ல வந்து கடைகள் கட்டப்பட்டிருக்கு. ஆனா அந்த கடைகளுக்குடைய வாடகை எவ்வளவு நீங்க பாத்தீங்கன்னா இருநூறு ரூபாயில இருந்து ஐநூறு ரூபாய், அறுநூறு ரூபாய் இப்படிதான் வசூலிக்கப்படுது. இதெல்லாம் வந்து நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட வாடகைகள். ஆனா இன்னைக்கு வரலுமே அதே வாடகையில வந்து இன்னைக்கு வந்து உட்காந்துக்கிட்டு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு அதை வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. வெறும் இஸ்லாமியர்கள் மட்டும் அனுபவிக்கிறாங்களான்னா அதுவும் கிடையாது. எல்லா மதத்தினரும் அந்த வக்போர்டு சொத்துல கடைகளை பிடிச்சு வியாபாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆக வக்போர்டு சொத்துக்களால எல்லா தரப்பு மக்களாலும் பயன்பெறாங்கன்றத தகவலை தான் நாம் சொல்ல வர்றோம். ரெண்டாயிரத்தி ஆறு சச்சார் கமிட்டி சொன்ன அந்த அளவின்படி ஒன்பது லட்சம் ஏக்கர் நிலங்களை பராமரிப்பதற்காக உருவாக்கப்பட்ட கமிட்டி தான் வந்து இந்த வக்போர்டு வாரிய கமிட்டி. இந்த வக்போர்டு வாரிய கமிட்டி வந்து சில முறைகள் நடக்குது, சொத்துக்கள் எல்லாம் யாரோ ஆக்கிரமிச்சிருக்காங்க, அந்த சொத்துக்கள் எல்லாம் வந்து யார் யாரோ கைப்பற்றி வக்போர்டு வாரியத்துக்கு எந்த வருமானமும் இல்லாம ஆஹ் இஸ்லாமியர்களை சில பேர் வந்து அதை கைப்பற்றி வச்சிருக்காங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்க பிஜேபி அரசாங்கம் அதில் தலையிட்டு அந்த வக்போர்டு வாரிய சொத்துக்களை வந்து ஒழுங்குபடுத்தும் விதமாக சில மசோதாக்களை கொண்டு வரலாம். ஆனா அப்படி எந்த ஒரு முறைகேடோ எந்த ஒரு கம்ப்ளைண்டோ இதுவரையிலும் இஸ்லாமிய மக்கள் சார்பாக மத்திய அரசாங்கத்துக்கோ இல்ல மாநில அரசாங்கத்துக்கோ இதுவரையிலும் வந்து எந்த ஒரு புகாரும் வரல. அப்படி இருக்கும் பட்சத்துல தொடர்ச்சியாக இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பை உமிழ்கின்ற இஸ்லாமிய மக்கள் மீது எந்த ஒரு கரிசனமும் இல்லாத ஒரு அரசு வந்து அவங்களுக்கு எதிராக இன்னைக்கு ஒரு சட்டத்தை திருத்தத்தை கொண்டு வராங்க, அவங்களுக்கு எதிராக இன்னைக்கு வந்து ஒரு மசோதாவை தாக்கல் பண்றாங்கன்னா இது உண்மையிலேயே நாம கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். எல்லா காலகட்டத்திலையும் இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக நின்ன பிஜேபி அரசாங்கம் இன்னைக்கு எப்ப எதுக்கு திடீர்னு வந்து இந்த மாதிரி ஒரு மசோதாவை கொண்டு வராங்க? கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் ஏக்கர் இருக்கிற அந்த சொத்துக்களை வந்து பன்னாட்டு பெரும் முதலாளிகளுக்கும் இந்தியாவில் உள்ள பெரும் நிறுவன முதலாளிகளுக்கும் கைப்பற்றப்பட்டு கொடுப்பதற்காக தான் இந்த மாதிரி மசோதாக்களை கொண்டு வராங்களோ அப்படிங்கிற அச்சம் வந்து இஸ்லாமிய மக்கள் மத்தியில வந்திருக்கு. இப்ப அதுக்கு வந்து இந்த சட்ட திருத்தத்துல ஒரு முப்பத்தி நாலு திருத்தங்களை கொண்டு வந்து இந்த வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுல குறிப்பா நம்ம கவனிக்கப்பட வேண்டிய சில விஷயங்கள் நம்ம பார்க்கணும். அந்த வக்ஃப் வாரிய கமிட்டிக்குள்ள ரெண்டு இந்துக்கள் இருக்கணும்னு சொல்லுது இந்த சட்ட திருத்தம். அந்த ரெண்டு பேர் வந்து ஒரு எச் ராஜாவோ ஒரு அண்ணாமலையோ இருந்துட்டாங்கன்னா அவங்க என்ன மாதிரியான முடிவுகள் எடுப்பாங்க? இஸ்லாமியர்களுக்கு சாதகமா இருப்பாங்களா? அல்லாவின் பேரில் வழங்கப்பட்ட அந்த நிலம் வந்து மக்கள் பணிக்கு மக்களுக்கு தொண்டாற்றும் விதமாக செயல்படணும். ஆனா அந்த நிலங்களை பனிரெண்டு ஆண்டுகள் ஒருத்தன் எவன் வச்சு குத்தகை எடுத்து வந்து பயன்படுத்திருக்கானோ அவன் வந்து அந்த நிலத்துக்கு சொந்தக்காரனா ஆவதற்கான வாய்ப்புகள் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வருதுன்றாங்க. அப்படி கொண்டு வரும் பட்சத்துல இந்த கமிட்டிக்குள்ள ரெண்டு இந்துக்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு பேரும் அண்ணாமலையும் எச் ராஜாவும் இருந்தாங்கன்னா அவர்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு சாதகமாக நிற்பார்களா, இல்லை அந்த சொத்தை வந்து ஆட்டையப்படுவதற்கு சாதகமாக இருப்பாங்களான்றதை நீங்களே டிசைட் பண்ணிக்கங்க. அதனாலதான் நம்ம எதிர்க்கிறோம் அந்த விஷயத்தை. அந்த சொத்துக்களை கைப்பற்றுவதற்கான வேலையை தான் வந்து அஜெண்டாவை தான் வந்து இந்த பிஜேபி அரசாங்கம் வந்து நாங்க சீர்திருத்துறோம், ஒழுங்குபடுத்துறோம்னு கொண்டு வராங்க. இந்த வக்போர்டு வாரியத்துக்குள்ள பெண்கள் இருக்கணும்னு சொல்றாங்க. ஆல்ரெடி வக்போர்டு வாரியத்துக்கு ஒரு பெண்ணே வந்து தலைமையில வகிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல திடீர்னு பெண்கள்லாம் பங்கு பெறணும்னு சொல்லி என்னமோ வந்து பெண்களுக்கு எல்லா வகையிலும் சுதந்திரம் தருகிற பிஜேபி அரசு போல இவங்க வந்து அந்த வக்ஃப் வாரியத்துக்குள்ள பெண்களும் பங்கு பெறணும் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. மூணாவது, நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த நிலங்கள்லாம் எப்படி வந்துச்சுன்னு. அதுல பல இந்துக்களும் வக்போர்டு வாரியத்துக்கு சொத்துக்களை எழுதி கொடுத்துருக்காங்கன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அதை போல யாரோ ஒரு இந்து வந்து வக்போர்டு வாரியம் வந்து மக்களுக்கு தொண்டாற்றுக்குன்னு சொல்லி ஆசைப்பட்டு யாரோ ஒருத்தர் வந்து ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் எழுதி வைக்கணும் முடிவு பண்ணாங்கன்னா அந்த நிலத்தை அவர் எழுதி வைக்கிறது வந்து அவர் சம்பாரிச்ச சொத்தை வந்து எழுதி வைக்கணும்னா கூட தன்னுடைய பிள்ளைகிட்ட வந்து அனுமதி பெற்று தான் வந்து எழுதி தரணும் அப்படின்னு சொல்லி இந்த சட்டத்திருத்தத்துல கொண்டு வராங்க. எந்த பிள்ளையாவது தன்னுடைய அப்பாவுடைய சொத்து வக்போர்டு வாரியத்துக்கு போகுறானா அந்த பிள்ளை வந்து அனுமதிப்பானா?
ஆனா தான் சம்பாதிச்ச சொத்து தன்னுடைய விருப்பத்தின் பேர்ல வக்போர்டு வாரியத்துக்கு நான் எழுதி வைக்கிறேன்னு ஆசைப்பட்டால் கூட அவன் எழுதி வைக்க முடியாது. ஏன்னா அவன் அஞ்சு ஆண்டு அவன் இஸ்லாமியராக இருந்திருக்க வேண்டும். அதாவது மதம் மாறி இருக்கணும். ஒரு இஸ்லாமியனாக அஞ்சு ஆண்டு இருந்தா மட்டும்தான் அவனுடைய சொத்தை வந்து வக்போர்டு வாரியத்துக்கு எழுதி வைக்க முடியும் அப்படிங்கிற சட்ட திருத்தத்தை இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கு. வக்போர்டு வாரியத்துக்கு எந்த வகையிலுமே சொத்துக்கள் வரவும் கூடாது, அந்த சொத்துக்கள் அவங்க கிட்ட இருக்கவும் கூடாதுங்கிறதுல மிக நேர்த்தியாக ஒரு முப்பத்தி நாலு திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க. கடந்த காலங்கள்ல பஞ்சமி நில போராட்டமா, அதே போல குற்றப்பரம்பரைக்கு வழங்கப்பட்ட இந்த ஜாதி நில போராட்டங்களா, அது சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு வழங்கப்பட்ட நிலங்களுக்கு எதிரான போராட்டமா, இந்த போராட்டங்களில் எல்லாம் கிட்டத்தட்ட வந்து இன்னும் குறிப்பா சொல்ல போனோம்னா பஞ்சமி நில போராட்டங்கள் எல்லாம் நடந்த போதெல்லாம் இஸ்லாமிய அமைப்புகள் கள்ள மௌனம் காத்தது கூட இது வந்து இன்றைய பிஜேபி அரசாங்கத்துக்கு வந்து ஒரு தைரியத்தை வர வச்சிருக்குன்றதை நான் நம்புறேன். தமிழ்நாட்டுல இருந்து ஒரு முப்பதுக்கு மேற்பட்ட இஸ்லாமிய அமைப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. அவங்க எந்த எத்தனை அமைப்புகள் வந்து ஜாதி நிலங்களுக்கோ சுதந்திர போராட்ட தியாகிகள் நிலத்துக்கோ இல்ல பஞ்சம் நிலங்களுக்கோ வந்து போராட்டங்களை வந்து கலந்து கொண்டிருக்காங்க, நின்று இருக்காங்க. கடந்த காலங்கள்ல இஸ்லாமிய அமைப்புகளும் இஸ்லாமியர்களும் செய்த பிழைதான் இன்னைக்கு இவங்க வந்து வக்போர்டு சொத்துக்களை எடுக்கணும், அதை கைப்பற்றணும்ன்ற எண்ணம் வந்து இன்னைக்கு பிஜேபி அரசாங்கத்துக்கு வந்து வந்திருக்குது. அந்த துணிச்சலை கொடுத்ததே வந்து அவங்க அமைதியாக இருந்தது கூட ஒரு காரணமா இருக்கலாம்ன்றதை நான் நினைக்கிறேன். அண்ணன் சீமான் அவர்கள் இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்தை சொன்ன மாதிரி இப்போ வந்து அந்த வக்போர்டு வாரிய கமிட்டிக்குள்ள ரெண்டு பேர் வந்து ரெண்டு பேர் இந்துக்கள் இருக்குன்னு சொல்றீங்கல்ல, அதே போல வந்து இந்து அறநிலைத்துறையில நிர்வகிக்கிற நிர்வாகி நிர்வாகிகள்ல ரெண்டு பேர் இஸ்லாமியரோ ரெண்டு பேர் கிறிஸ்துவரோ வந்து நீங்க அங்க வைக்க விடுங்க, அப்ப அதோடைய வழி என்னன்னு தெரியும். அப்ப இந்த போராட்டத்தை நான் வாபஸ் வாங்குறேன்னு சொல்றாரு சீமான். சரியான வாதம் தானே. இப்போ இந்து அறநிலைத்துறையில வந்து இருக்கிற கமிட்டியில வந்து ஒரு இஸ்லாமியர் அங்கம் பெற செய்ய விடுவாங்களா? ஒரு கிறிஸ்துவர் வந்து அங்கம் பெற செய்ய விடுவாங்களா? ஆனா வக்போர்டு வாரியத்துக்குள்ள மட்டும் ரெண்டு இந்துக்கள் கட்டாயம் இருக்கணும்னா அப்போ இது திட்டமிட்டு வந்து வக்போர்டு வாரிய சொத்துக்களை வந்து கைப்பற்றும் விதமாக இவங்க முன்னெடுக்கிற ஒரு முன்னெடுப்பு தான் நம்ப வேண்டியது இருக்கு. சீமான் இன்னொரு கேள்வி வைக்கிறார். எத்தனையோ கோயில் இடங்கள் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டு தனிநபர்களால் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டு அந்த சொத்துக்கள் எல்லாம் முழுங்கப்பட்டிருக்கு. அதனால மீட்பதற்கு இந்த அரசாங்கம் எந்த முடிவாவது எடுத்திருக்குதா? இதுவரையும் இல்லையே. அப்ப திடீர்னு பாசம் எப்படி இஸ்லாமிய சொத்துக்கள் மீது வந்து இந்த பிஜேபி அரசாங்கத்துக்கு எப்படி வந்தது? அதனாலதான் இந்த வக்போர்டு சொத்து ஒழுங்குபடுத்தும் விதமாக கொண்டு கொண்டு வரப்பட்டிருக்கிற இந்த மசோதாவை மத்திய அரசாங்கம் திரும்ப பெற வேண்டும் வேண்டும்ன்றத நாம வந்து வலியுறுத்துறோம்.